அண்ணா,
என் பேர் நாகேந்திரன்.
இது என்ன ஊருண்ணா?
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா, காஞ்சிக்கோயில் கிராமம், புலவர்பாளையம்.
சோலாரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இந்த இது யூடியூப்பில் பார்த்தேன். அதில் நிறைய கம்பெனி இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா செல்கான்னு ஒரு கம்பெனி இருக்கிறத பார்த்துட்டு, அது நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால சரி அந்த செல்கான் கம்பெனியில் வாங்கிக்கலாம், வாங்கினா மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறக்காக செல்கான் கம்பெனியில் சூஸ் பண்ணேன்.
இது என்ன பர்பஸுக்காக வாங்கினீங்கண்ணா?
கோழி பண்ணை இருக்குது, அதை அதுக்கு தண்ணி பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் கொஞ்சம் ஒரு அரை ஏக்கரை இங்கே வயல் இருக்குது. அந்த ரெண்டுக்கும் இபி சர்வீஸ் வாங்க முடியாதனால இதுக்கு சோலார் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பர்பஸ்க்காக வாங்கினேன். இப்போ சோலார் தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ மோடமாக இருக்குது. இருந்தாலும் இப்போவே தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. வெயில் ஒன்றா நல்லா வரும்னு சொல்லியிருக்காங்க.
சரிண்ணா, தண்ணி பார்க்கலாமாண்ணா?
தண்ணி பார்க்கலாங்க.
ஆன் பண்ணுங்க.
தண்ணி
தண்ணி உங்களுக்கு பரவாயில்லையாண்ணா?
தண்ணி நல்லா வருது பாருங்கள். மோட்டரில் ரெண்டு ஹெச்பி மோட்டரில் வர அளவுக்கு தண்ணி இதில் வருது. ஆயிரத்தி நானூறு வருஷம் போட்டுக்கிட்டோம். இருந்தாலும் ரெண்டு ஹெச்பி அளவுக்கு தண்ணி நல்லா வருது. அதோடவே அதிகமாக வருது. இப்போ மோடத்துலேயே இன்னும் நல்லா இது வரப்போ நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
சரி.
இப்போ நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. மோடம் இருக்கும்போது நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. என் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுப்பா.
வேற கவர் கொண்டு வந்தாங்க அப்படியே.
ஆமாம்.